அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக மிதிவண்டி காற்றடிக்கும் குழாய், அதாவது சைக்கிள் பம் சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். இந்த வேளையில் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகளிடத்திலே அரசியல் சார்ந்த சில செய்திகளை புரிந்துணர்வுக்காக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமாவளவன் அவர்கள் அவருடைய உரை நிறைவு செய்கிற போது எல்லா கூட்டங்களிலும் அமைப்பாக திரள்வோம் என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைப்பார். அமைப்பாக திரள வேண்டும் என்கிற அந்த சிந்தனையை விதைத்து விதைத்து அதை அந்த சமூகம் புரிந்து கொண்டு இன்றைக்கு அவர்கள் அமைப்பாக திரண்டு நிற்பதனுடைய விளைவுதான் அரசியலிலே ஒரு வலிமையான சக்தியாக, அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்து நிற்கிறார்கள். இந்த அமைப்பினுடைய தேவையை புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோவென்று இருந்ததால் இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சிதறுண்டு போய் கிடக்கிறது. ஒருங்கிணைக்க முடியாத நிலையில் உதிர்ந்து போய் கிடக்கிறது. இதை எதிர்காலத்தில் நாம் கருத்தில் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அமைப்பாக திரட்டி அரசியல் ஆற்றலாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் அறிவு சார்ந்த பெருமக்களிடத்தில், கல்வியாளர்களிடத்தில், சான்றோர் பெருமக்களிடத்தில் இருக்கிறது என்பதை நான் இந்த வேளையிலே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போல ஒரு நேர்காணலில் புதிய பாதையினுடைய ஆசிரியர் மா நடராஜன், சசிகலா அவருடைய கணவர், ஒரு நேர்காணலில் பேசுகிற போது, நீங்கள் தமிழ் தமிழர் என்று பேசினாலும் முக்குலத்தோரை வைத்துத்தான் அரசியல் செய்கிறீர்கள், இது எந்த வகையில் சரியானதாக இருக்கும் என்று ஊடகவியலாளர்கள் கேள்வியை முன்வைக்கிற போது சசிகலா நடராஜன் அவர்கள் சொன்னது, முக்குலத்தோரை தவிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு தகுதியுடைய சமூகங்கள் எது இருந்தாலும் அவர்களையும் நாங்கள் அரவணைத்து அரசியல் செய்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். முக்குலத்தோரை தவிர அரசியலுக்கு எந்த சமூகமும் தகுதி இல்லை என்கிற கருத்தை அவர் பதிவு செய்கிறார். ஆக அந்த அரசியலுக்கு தகுதியுடைய சமூகமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அரசியல் படுத்துகிற கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் இந்த வேளையிலே உணர்ந்தாக வேண்டும். அதற்கான முழுமையான முயற்சிகளை, செயல்பாடுகளை பின்வரும் காலங்களில் நாம் மேற்கொண்டாக வேண்டும். அவ்வாறே ஒருமுறை வைகோ அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு சில உதவிகளை அரசியல் வழியிலே செய்தபோது பத்திரிகையாளர்கள் அவரை சந்தித்து கேட்கிறார்கள், இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை குறிவைத்து நீங்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறீர்களா என்று கேட்கிற போது, இல்லை இல்லை, தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளும் இருக்க மாட்டார்கள், அவர்களை யாரும் எந்த ஒரு கட்டமைப்பிற்குள்ளும் வைக்க முடியாது, அந்த வீண் வேலையை நான் செய்ய விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இதுதான் இயல்பான நிலையாக இருக்கிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ஒரு கட்டமைப்பிற்குள் வைத்தாக வேண்டும் என்கிற தேவையை நாம் இன்றைக்கு இந்த சமூகம் உணர்ந்தாக வேண்டும். கிறித்துவத்தை தழுவுகிற போது நாம் ஒரு கட்டமைப்பிற்குள் சரியாகவே இருக்கிறோம். இஸ்லாத்தை தழுவுகிற போது நாம் ஒரு கட்டமைப்பிற்குள் சரியாகவே இருக்கிறோம். இந்துத்துவத்தை, அதாவது RSS போன்ற இயக்கங்களை தழுவுகிற போது அங்கேயும் நாம் ஒரு கட்டமைப்பாகத்தான் இருக்கிறோம். ஆனால் சமூக களத்தில் நாம் ஒரு கட்டமைப்பாக இல்லை. கடந்த காலங்களில் ஊர் அமைப்பு, ஊர்க்குடும்ப ஆட்சி முறை, அந்த அமைப்பு முறை மிக வலுவாக இருந்தது. ஊர்க்குடும்பு, நாட்டு குடும்பம் என்கிற முறை கடந்த 10 ஆண்டுகளுக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக அதுவே அரசியல் கட்டமைப்பாக மாறித்தான் அரசியலில் நாம் அடுத்த ஒரு படியை எடுத்து வைக்க முடிந்தது. இன்றைக்கு அந்த கட்டமைப்பும் சீர்குலைந்து நிற்கிறது. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ஒரு கட்டமைப்பிற்குள் நிறுத்த வேண்டும். ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பை நாம் எதிர்காலத்தில் உருவாக்கியாக வேண்டும்.
கடந்த மார்ச் 5 என்னுடைய பிறந்த நாளையொட்டி அந்த நாள் வன்னியர் தேவேந்திரர் உருதாய் மக்கள் மாநாடு நடந்த நாள். எனவே அந்த நாளில் மருத்துவர் ஐயா தமிழின போராளி ராமதாஸ் ஐயா அவர்களை நான் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றேன். அந்த செய்தியை இந்த வேளையில் நான் பகிர்ந்து கொள்ளலாமா கூடாதா என்றால் கூட, நம்மை பற்றி நாம் புரிந்து கொள்வதற்காக, நம்மை பற்றி நாம் உணர்ந்து கொள்வதற்காக அந்த செய்தியை பகிர்ந்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. ஐயா அவர்கள் என்னையும் என் மனைவியையும் என்னுடைய பிள்ளைகளையும் வாழ்த்திவிட்டு சமூகம் குறித்து பேசுகிற போது, தமிழ்நாட்டிலேயே உருப்படாத ஒரு சமூகம் இருக்குன்னா அது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் அப்படின்னு சொன்னார். தொடக்கத்தில் வருத்தமாகத்தான் இருந்தது. வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கோபம் வரணும். ஐயா மேல கிடையாது, நம்ம மேல கோபப்பட்டுக்கணும், நம்மளை நாமே. எனவே அரசியலை புரிந்து கொள்ளாமல் இந்த சமூகம் தொலைநோக்கு பார்வை இல்லாமல், சமூகம் மட்டுமல்ல சமூகத்தை வழிநடத்தியவர்களும் ஏனோதானோ என்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சமூக நலனை முன்னிறுத்தாமல் தன்னலனை முன்னிறுத்தி தான் தோன்றித்தனமாக இயங்கியதனுடைய விளைவாக இந்த நிலைக்கு நாம் உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இதை புரிந்து கொண்டு அரசியல் பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அரசியலில் அறச்சீற்றத்தை வெளிப்படுத்தவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கான அரசியலை நாமே உருவாக்கியாக வேண்டும். சொந்த வண்டியில் பயணித்தால் தான் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். அடுத்தவருடைய வண்டியிலே பயணித்தால் அவர்கள் இடையில் நம்மை இறக்கிவிட்டு விடுவார்கள். இதற்கு கடந்த காலத்தில் பல்வேறு படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. இதையும் அறிவு சார்ந்து இந்த சமூகத்தை அறம் சார்ந்த அரசியல் வழியிலே அணிதிரட்ட வேண்டும் என்கிற வேட்கையுடைய உறவுகள் சிந்தனையில் கொள்ள வேண்டும். நம்மை நாம் அரசியல் செய்யாவிட்டால் நாய்களும் நரிகளும் நம்மை அரசியல் செய்யும். நம்மை நாம் அரசியல் செய்யாவிட்டால் நாய்களும் நரிகளும் நம்மை அரசியல் செய்யும். அப்போது இந்த நிலைதான், இந்த அவல நிலைதான் நீடிக்கும். இதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஆளில்லா ஊருக்குள் நரி அம்பலம் பண்ணும்னு சொல்லுவாங்க. ஆள் இருக்கும் ஊருக்குள்ளே வந்து இன்னைக்கு நரி வந்து அம்பலம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை அனுமதிக்கலாமா? இது நம்முடைய அறியாமையா அல்லது அதை எவ்வாறு சொல்லுவதென்று எனக்கு தெரியவில்லை.
நான் உங்களுக்கு வரலாற்றை மட்டும் கற்றுக் கொடுக்க பிறவி எடுக்கவில்லை, அரசியலையும் கற்றுக் கொடுக்கத்தான் நான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறேன். இதுவரை நமக்கு யாரும் அரசியல் கற்றுக் கொடுக்கவில்லை, அரசியல் பயிலரங்கங்களை நடத்தவில்லை, அறிவுஜீவிகளை கொண்டு அரசியல் வகுப்புகளை நமக்கு யாரும் எடுக்கவில்லை. இயக்க சார்பில்லாத சமூகமாக இருந்ததனுடைய விளைவாகத்தான் இந்த அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே இனிவரும் காலங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அரசியல் படுத்தக்கூடிய பணியை நாம் வேகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தலைமுறைக்கான அரசியலை நாம் இந்த மண்ணில் கட்டி எழுப்ப வேண்டும். மாவீரன் இம்மானுவேல் சேகரன் தொட்டு சிந்திய ரத்தங்களும் சிறை கொடுமைகளும் வழக்குகளும் பொருள் இழப்புகளும் ஏராளம் ஏராளம். ஆனால் அதற்கான பயனை அரசியலில் நாம் துளியளவேனும் அடையவில்லை என்பதை நெஞ்சில் கொள்ள வேண்டும். நாம் அரசியல் செய்ய தவறினால் நாம் அடிமை சமூகமாகவே நிலைநிறுத்தப்படுவோம். எனவே நமக்கான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்களும் பொது தொகுதியில் போட்டியிட்டு தேர்தல் அரசியலை எதிர்கொள்ள முடியும் என்கிற தன்னம்பிக்கையை அடுத்த தலைமுறைக்கு ஊட்டி வளர்க்கவே இந்த முகவை மண்ணில் நான் காலூன்றி களம் கண்டிருக்கிறேன். பட்டியல் வெளியேற்றம் என்கிற இந்த சமூக விடுதலைக்கான கருத்தை பேராசிரியர் பெருந்தகை மறைந்த மாமேதை பாட்டாளி முழக்கம் இதழின் ஆசிரியர் ஐயா பேராசிரியர் பெ. தங்கராஜ் அவர்கள் கருவாக்கி, மள்ளர் மலர் இதழாசிரியர் அறிவாசான் ஐயா பேராசிரியர் குருசாமி சித்தர் அவர்கள் அறிவுத்தளத்திலே பரப்பி மள்ளர் மீட்பு களம் என்கிற நான் சார்ந்த இயக்கம் இந்த கருத்தை மக்கள் கருத்தாக இன்றைக்கு வளர்த்தெடுத்திருக்கிறது. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கிற கருத்தியலை கடந்த 20 ஆண்டுகளமாக எடுத்து சென்று இந்த சமூகத்தினுடைய தலைமைகளை பேச வைத்து தமிழ் தேசிய தலைமைகளையும் பேச வைத்தவன் என்கிற உரிமையில் தான் நான் உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். பட்டியல் வெளியேற்றத்திற்காக முதன் முதலில் மாநாடு நடத்தி, பட்டியல் வெளியேற்றத்திற்காக தொடர் உண்ணாநிலை போராட்டங்களை நடத்தி, பட்டியல் வெளியேற்றத்திற்காக பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி, பட்டியல் வெளியேற்றத்திற்காக வேந்தர் குலத்தின் இருப்பிடம் என்கிற ஒரு ஆய்வு நூலை கொடுத்து ஒரு சமூக அரசியல் மாற்றத்திற்கு வித்திட்ட செந்தில் மள்ளராகிய நான் இன்றைக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் என்று பேசியவர்கள் யாரும் எங்கே இருக்கிறார்கள் என்று கூட இப்போது தெரியவில்லை. தேடி பார்த்தால் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை காயடித்த கட்சிக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எந்த வகையான உணர்வு நிலை என்பதை என்னால் விளங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பொது தொகுதியில் போட்டியிட வேண்டும், பொது தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று பொங்கி எழுந்தவர்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இதை எல்லாம் நாம் கருத்தில் வைத்து இந்த உளவியல் கோளாறுகளை நாம் சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. சமூக உளத்தியல் கோளாறுகளை சீர் செய்யாமல் இந்த சமூகத்தை அமைப்பாக்க முடியாது, அரசியலாக்க முடியாது, அதிகாரத்தை நோக்கி நகர்த்த முடியாது. எனவே தொடர்ந்து நாம் அரசியலை பற்றி நாம் உரையாடியாக வேண்டும். அரசியல் பயிலரங்கங்களை நடத்தி அதை சமூக ஊடகங்களின் ஊடாக உலகெங்கும் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கு கொண்டு சென்று இந்த சமூகத்தை அரசியலாக நாம் பண்படுத்த வேண்டிய மீ தேவை இருக்கிறது. சமூகத்தை ஒரு புரிதலுக்குள் கொண்டு வர வேண்டிய கட்டாய தேவைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். வரும் காலங்களில் இதனை நாம் கருத்தில் கொண்டு இதற்கான தொடர்ச்சியான முழுமூச்சான பணிகளை நாம் செய்தாக வேண்டும். தேர்தல் நேரத்தில் மட்டும் அரசியல் பற்றி சிந்தித்தால் எதுவும் செய்ய முடியாது. அரசியல் என்பது வாழ்வியலுக்கானது. அது நாள்தோறும் பேசப்பட வேண்டியது, அது நாள்தோறும் முன்னெடுக்கப்பட வேண்டிய செயல். எனவே அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற வேட்கையுடைய உணர்வுகள், உறவுகள் இந்த இயங்கியலை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாம் கூடி பேசி அதனை செயல்பாட்டு களத்திற்கு கொண்டு வர வேண்டும். இந்த வேளையிலே நம்முடைய வரலாற்றை உலகளாவிய அளவில் மீட்டெடுத்த ஐயா கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பால் அவர்கள் சொன்னதுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. செப்டம்பர் 11 பரமக்குடியிலே 10 லட்சம் பேர் திரள்கிறோம் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுடைய சமூக மக்கள் உங்களுடைய ஓட்டுகளை யாருக்கு போடுகிறார்கள் என்று ஐயா ஒரிசா பால் அவர்கள் என்னிடத்திலே கேட்டார். இவ்வளவு உணர்வு பெற்ற சமூகம், லட்சக்கணக்கிலே திரளக்கூடிய சமூகம் தன்னுடைய எண்ண அலைகளை ஒரு சீராக செலுத்தினால் 10 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடியுமே, 4-5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற முடியுமே என்று என்னிடத்திலே ஐயா ஒரிசா பால் அவர்கள் ஆதங்கப்பட்டார். அந்த வலியை, அவருடைய உணர்வையும் நான் உங்களிடத்திலே இந்த வேளையிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே 1 கோடி பேர் இருக்கிறோம் என்று மார்தட்டுவதால் எந்த பயனும் இல்லை. 10 லட்சம் பேர் பரமக்குடியிலே திரளுகிறோம் என்று சொல்வதால் எந்த பயனும் இல்லை. இன்றைக்கு இந்த அரசியல் களம் எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கிறது? எனவே நமக்கான ஒரு அரசியலை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்றுதான் மாவீரன் இம்மானுவேல் சேகரன் களத்தில் கால் வைத்தார். அதிகாரத்தை நோக்கி அவர் நகர பார்த்தார். அரசியல் அதிகாரம் ஒன்றே சமூக இழிநிலையை அகற்றும் என்று அவர் கருதினார். ஆனால் நம்பியவர்களாலும் நயவஞ்சக சிந்தை கொண்டவர்களாலும் அவர் உயிர் பலியானார். எனவே அவர் அரசியலில் கால் வைத்த போது முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டார். அந்த மாவீரன் விதைக்கப்பட்ட இந்த மண்ணில் அவருடைய பணியை, அவர் தொட்டு சென்ற விட்டு சென்ற பணியை முன்னெடுப்பதற்காகத்தான் செந்தில் மள்ளர் இந்த முகவை மண்ணிலே கால் பதித்து அரசியல் களம் கண்டிருக்கிறான். இதை உணர்ந்து கொண்டு சமூக வலிமையை வாக்காக நிறுவுவதற்கு எமது உறவுகள் முன்வர வேண்டும். எனவே தேவேந்திரகுல வேளாளர்களின் வெற்றி சின்னமான மிதிவண்டி காற்றடிக்கும் குழாய் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு எமது உறவுகள் வாக்களித்து எம்மை வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
செந்தில் மள்ளரின் வெற்றி என்பது மாவீரன் இமானுவேல் சேகரனின் வெற்றியாகும். செந்தில் மள்ளரின் வெற்றி என்பது ஐயா செல்லத்துரை ஆசிரியரின் வெற்றியாகும். செந்தில் மள்ளரின் வெற்றி என்பது மாவீரன் அண்ணன் சிக்கல் கணேசபாண்டியனின் வெற்றியாகும். செந்தில் மள்ளரின் வெற்றி என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வெற்றியாகும். செந்தில் மள்ளரின் வெற்றி என்பது தமிழ் தேசிய அரசியலின் வெற்றியாகும். இதை எமது உறவுகள் உணர்ந்து கொண்டு களத்திலே பணியாற்ற வேண்டும். வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டும். வாக்குச்சாவடி நம்முடைய ஊர்களில் தானே இருக்கிறது. வாக்குகளை தொடக்கூடிய விரல்கள் நம்முடைய கைகளில் தானே இருக்கிறது. 1996இல் ஓட்டப்பிடாரம் தேவேந்திரகுல வேளாளர்கள் எடுத்த முடிவை போல ஒருமித்த முடிவை எடுத்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த சமூகத்தினுடைய வலிமையை, இந்த சமூகத்தினுடைய ஆளுமையை, இந்த சமூகத்தினுடைய ஓர்மையை இந்த அரசியல் களத்தில் நிறுவுங்கள், நிறுவுங்கள், நிறுவுங்கள் என்று உங்களை அன்புடனும் பண்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.